காலையிலேயே எல்லோரும் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் அக்கா மச்சான் செல்லமே கிளம்பிட்டு இருந்தாங்க. செல்வாவும் நைட்டு சென்னை போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். பார்த்தா அண்ணா அத்தாச்சி மருமங்க எல்லாருமே வரவும் பிளானை மாற்றியாச்சு. சரி இன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போகலான்னு இருந்துட்டாங்க. எல்லாருமே மதியத்துக்கு மேலே போய் மீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு பாறை மீன் காரா மீனும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அக்கா ஒரு பக்கம் காரா மஞ்சள் பால் ஊற்றிட்டு அந்த பாறை மீனை குழம்பு வச்சுட்டு இருந்தா. அக்கா வீட்டுக்கு வந்தாலே 24 ஹவர்ஸ் கிச்சன்லேயே தான் கிடப்பா. பார்க்கும்போது எனக்கே பாவமாக இருக்கும். வேலை பார்த்துட்டே இருப்பாள். அக்கா வந்தாலே போதும் அம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் எப்போவுமே ரெஸ்ட்டு தான் எடுப்பேன். இப்போ மட்டும் என்னத்தை வேலை பார்க்க போகிறேன், இப்போ ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஈவினிங் போல் எல்லோரும் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு கிளம்பிட்டாங்களா. சரி எல்லாருமே அனுப்பி வச்சுட்டு நான் அத்தாச்சி அக்கா மருமங்க எல்லாருமே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. டீயும் போட்டு குடிச்சாச்சு, பாலையும் குடிச்சாச்சு. எல்லாருமே மீனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே மீன் ஒன்று கூட கிடைக்கலன்னு வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போனாங்க. அங்கே 10 நிமிஷம் தான் டக்கு டக்குன்னு நிறையா மீன் பிடிச்சிட்டு வந்துருந்தாங்க. அம்முட்டும் ஸ்லேப்பி தான் வந்ததும் அம்மா அப்பா தான் எல்லாருமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஃபேமிலியில் எல்லோரும் நிறையா பேர் வந்துட்டாங்களா, அந்த திருடன் போலீஸு ஜூட்டு அது மாதிரி விளாடுவோம். சரி இன்றைக்கி எல்லோரும் இருக்கிறனால கில்லர் தான் விளாண்டுட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது. நம்மளால் குலுங்கி குலுங்கி சிரிக்கவும் முடியலை. பட் மற்றபடி செம்ம என்ஜாய். நல்ல வேலை அந்த விளாட்ற டைமில் சுட்டி முழிச்சிட்டு இருந்தான்னு கொஞ்சம் அழுகாமல் இருந்தாங்களா. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு இது மாதிரி ஜாலியாக எல்லோரும் விளாண்டு நல்லா ஜாலியாக நைட்டை என்ஜாய் பண்ணியாச்சு. மச்சான் தான் விளையாட தெரியல விளையாட தெரியலன்னு செம்மையாக நைட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.